திமுக வந்து கடந்த தமிழ் அரசு வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களை நேர்காணல் காணுவதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய இணைந்திருக்காங்க சோழவந்தான் தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நாகலட்சுமி திருமாறன் அவர்கள். அவங்ககிட்ட பேசவும் கேட்கவும் நிறையவே இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம்க்கா.
வணக்கம்.
முதல்ல நாகலட்சுமி திருமாறன் அவர்கள் அரசியல் பாதையில் குறிப்பாக சோழவந்தான் தொகுதியில் என்ன பண்ண போறீங்கன்றதை கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய தனிப்பட்ட அறிமுகம், நாகலட்சுமி அவங்க யார், என்ன படிச்சிருக்காங்க, அவங்களுடைய குடும்ப பின்னணி என்ன, குறிப்பாக பெண்கள் அரசியலுக்கு வரதெல்லாம் எவ்வளோ சிக்கல் இருக்கும், ஸோ அதை பற்றிலாம் பேசலாம். உங்களுடைய அறிமுகத்தை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எனது பெயர் நாகலட்சுமி திருமாறன். நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்கேன். நான் படித்தது வந்து BA sociology, MSW, master of social work. படிச்சுட்டு இருக்கும்போதே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்.
எனது கணவர் வந்து இராணுவத்தில் பணிபுரிகிறாங்க.
ம்.
நான் விவசாய குடும்பம், அப்பாவுக்கு ஒரே பொண்ணு நான், ஒரு தம்பி. எனக்கு விவசாயத்தில் ஈடுபாடு ரொம்ப அதிகம்.
ம்.
MSW சமூக பணியிலையும் அதிகம். அதனால விவசாயம் காலைல எந்திரிச்சு போய் விவசாயம் பார்க்குறதுலேருந்து அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். மடை திறக்கிறதுலேருந்து, நாற்று நடுறதுலேருந்து, களை பறிக்கிறதுலேருந்து எல்லாமே நான் பண்ணுவேன்.
ம். இயல்பான ஒரு ஊர் பொண்ணு.
இயல்பான குடும்பத்தில் இருக்கிறதுனால காலேஜ் போகிறோம், நமக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை.
ம்.
எங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்த மாதிரி, அப்பாவோட அம்மா அப்பத்தா அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாம் கற்றுக்கணும்.
ம். ம்.
இது படிப்பு ஒன்றுமே வாழ்க்கையில் முக்கியத்துவம் தராதுடா, நீ விவசாயத்தை கற்றுக்கணும், நாளைக்கு உன்னோட தலைமுறை நல்லா இருக்கணும்டா விவசாயம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால நானும் கற்றுக்கிட்டேன்.
ம்.
இவரை கல்யாணம் பண்ணிட்டு இது பண்ணும்போதில் 2016 என் வீட்டுக்காரர் வந்து சீமான் அண்ணனோட வீடியோ நிறையா பார்ப்பாங்க.
ம்.
அப்போ இருந்தே இராணுவத்தில் இருக்கிற போதுலேயே நல்லா பார்ப்பாங்க.
ம். இராணுவத்தில் இருக்கும்போதிலிருந்து.
ஆனால் இங்கே வந்துட்டாங்கன்னா லீவுக்கு வரும்போதுலையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நைட் தூங்க மாட்டாங்க, பார்ப்பாங்க.
ம்.
நான் இவர் வீடியோவே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, எதுக்காண்டி பார்க்குறாரு, தூங்கவும் மாட்டேன்றாங்க, பிள்ளைங்களோட பேச மாட்டேன்றாங்க, எதுக்காண்டி பார்க்குறாங்க, சண்டை போடுவோம்.
ம். ம்.
அப்புறம் 2024 குவார்டர்ஸில் இருந்தோம், வில்லிங்டனில் ஊட்டியில் இருந்தப்போ நைட்லையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
எது ஒரு நிகழ்வுனாலும் எங்களை விட்டுட்டு கூட ஓடியாந்துருவார்.
திரு சீமான் அவர்கள் வந்து இராணுவத்தில் இருக்கிற பசங்களாம் என்னுடைய காணொலியை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றது உங்க கணவர் மாதிரியான நபர்களை தான் சொல்றாரா?
நிறையா பேர் இராணுவத்தில் இருக்கவங்க அண்ணனை ரொம்ப விரும்புகிறாங்க.
ம்.
ஆனால் அவங்களோட திங்கிங் என்னன்னா அண்ணனை வந்து தீவிரவாதின்னு மைண்ட் செட்டோட இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஒரு நோட்டீஸும் அமுச்சு விட்டாங்க.
இந்திய அரசு சொல்றீங்க. ஓகே.
அரசு சொல்லி என்கிட்ட வந்து காமிச்சாங்க.
ம். ம்.
நான் நம்ம அண்ணனையும் பிரபாகர் மேதகு பிரபாகரன் அவங்களையும் தீவிரவாதிகள்ன்றதுல வந்து இது பண்ண ஒரு லெட்டரும் காமிச்சாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் இவர் வந்து அதை யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போங்கடா, எனக்கு என் அண்ணன் என் உயிர் அவர், நான் அவர்கிட்ட போத்தேன் செய்வேன்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு தனியாக வருவார்.
ம். ம்.
சரி இவர் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்ன காரணம்னு சொல்லிட்டு நம்மளும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ம்.
பார்க்க ஒட்டி அண்ணனோட ஸ்பீச் பூராமே என்னோட மக்கள், என் மக்கள், தமிழ் மக்கள் வந்து எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுறாங்க, எப்படியெல்லாம் அழிக்கிறாங்க, ஒரு உணர்வு இருக்கும்ல, அது சில பேர்கிட்ட இருக்காது.
ம்.
இப்போ உள்ள கட்சிக்காரங்கிட்ட எவங்கிட்ட இல்லை. ஆனால் நம்ம அண்ணங்கிட்ட அந்த உணர்வு இருக்கு. என்னோட மக்கள் வந்து எப்படியெல்லாம் விவசாயம் சார்ந்து எப்படியெல்லாம் மக்களை அழிக்கிறாங்கன்றத வந்து அவர் சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மற்ற எந்த அரசியல் கட்சியாலும் ஈர்க்கப்படாத நீங்க திரு சீமான் அவர்களால ஈர்க்கப்பட்டேன்னு சொல்றீங்க.
ம் எந்த கட்சியுமே எனக்கு ஈர்க்கப்படலை.
ம்.
முன்னாடி டிஎம்கே ஏடிஎம்கே இதில் பற்றியெல்லாம் நான் ஒரு கட்சி அதை பொருட்படுத்தவே இல்லை. ஆனால் அண்ணனை பொறுத்தளவு அவங்க பேசும்போதெல்லாம் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு எண்ணம் வந்தது.
ம். ஓகே.
அப்புறம் தான் சரி நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை விட்டுட்டேன், லூஸில் விட்டேன்.
ம்.
போங்க, நீங்கள் இங்கே வந்து யார் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிக்கிறேன்.
ம்.
ஆஃபீஸர் யார் வந்து கேட்டாலும் இங்கே போயிருக்காங்கன்னு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்கன்னு இவங்களை தாராளமாக விட்டுட்டேன்.
ம். ம்.
பாப்பாங்களும் விட்டுட்டாங்க.
ம்.
அப்புறம் தான் எனக்கு ஈடுபாடாக இருந்து அண்ணனோட ஸ்பீச்சை வந்து கேட்க ஆரம்பித்தேன். அப்புறம் நம்ம மக்கள் இலங்கையில் மக்கள் வந்து எப்படியெல்லாம் ஈழத்தில் வந்து எப்படியெல்லாம் செத்தாங்கன்ற அந்த வீடியோ பார்த்த உடனேயுமே நமக்கே வந்துடுச்சு,
ம்.
ம்.
நமக்காண்டி பாடுபடுறவங்களுக்கு நம்மளும் ஒரு பர்சன்டேஜாவது ஏதாவது பண்ணலாமே, நம்ம மக்களுக்கு பண்ணலாமேன்ட்டு அந்த ஈடுபாடோட வந்தது தான் அந்த கட்சியில்.
ம். ஓகே. இப்போ 2026ல முதல் முறை களம் காணக்கூடிய வேட்பாளராக நீங்க இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த பெண் வேட்பாளர் அது ஒரு சிக்கல்.
ம் ம்
எந்த கட்சியிலுமே பெண்களுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. நாம் தமிழர் கட்சியில 117 பெண் வேட்பாளர்கள். அந்த 117 பெண் வேட்பாளர்கள் நீங்களும் ஒரு முக்கியமான வேட்பாளர்.
ம்
அதுவும் மதுரைங்கிற ஒரு மிக முக்கியமான அரசியல் போட்டி களத்துல நீங்க வர்றீங்க.
ம்.
ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? முதல்ல இந்த களத்தை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்குதா?
அதை சொல்லணும்னா இங்கே வந்து யாருமே சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் வந்து பெண் வேட்பாளராக யாருமே நிற்கலை.
ம்.
முதல்ல எங்கள் அண்ணன் தான் என்னை நிப்பாட்டியிருக்காரு. அந்த ஒரு பெருமையாக நான் சொல்லிக்குவேன்.
ம்.
யாருமே வந்து டிஎம்கே சரி ஏடிஎம்கே சரி யாருமே தைரியமாக நிப்பாட்டலை.
ம்.
பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுகிற எந்த ஒரு கட்சியுமே நிப்பாட்டலை. ஆனால் எங்கள் அண்ணன் நிப்பாட்டியிருக்காரு.
ம்.
பெண்ணும் ஆணும் பெண்ணும் சமன்ற நிலைப்பாட்டை கொண்டு அண்ணன் நிப்பாட்டியிருக்காங்க. உறுதியாக அதை நினச்சி பெருமை.
இப்போ 2026 தேர்தல் களத்துல நீங்க மக்கள்கிட்ட முதல்ல ஃபர்ஸ்ட் குறை கேட்பீங்க இல்லையா? ஏன்னா நீங்க மத்த எம்எல்ஏக்களை வந்துட்டு பார்ப்பீங்க, மத்த எம்எல்ஏக்கள் முதல்ல இங்க இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏ அவர் வந்து என்ன மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்காரு?
ம்.
அவரை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க?
இப்போ கருப்பட்டி சார்ந்த பகுதி சோழவந்தான்ல வந்து கருப்பட்டி பகுதியில் உள்ள பகுதியில் போய் துண்டறிக்கை கொண்டு போய் கொடுத்தப்ப அவங்க சொன்னாங்க, எப்பா எல்லாம் வர்றாங்கப்பா, எனக்கு வந்து எலெக்ஷன் டயத்தில் வந்து நாங்கள் இந்த இது பண்ணுறோம், அந்த உங்கள் ஊரில் உள்ள பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்க, பின்னாடி வந்து செய்யலை.
ம். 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 ம்.
ஆனால் இன்னி வர்ற காலத்தில் விவசாயிகளுக்குன்னு நீங்கள் நம்மளோட சின்னத்தை போய் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கும் போது அவங்க சொல்கிறாங்க, எங்களோட கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ வர்றீங்க, நாங்கள் கண்டிப்பாக அந்த ஓட்டு போடுறோம் அப்படின்றாங்க.
ம்.
யாரும் செய்யலை. வெங்கடேசன் பொறுத்தளவு அவர் செய்யவே இல்லைன்னு தான் இல்லாமல்.
திமுக எம்எல்ஏ சோழவந்தான்.
ஆமாம், டிஎம்கே சோழவந்தான் தொகுதி எம்எல்ஏ வந்து என்ன சொல்கிறாங்க, யார் வந்து இங்கிட்ட செய்யலைப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நான் எப்பவுமே திமுகவை தட்டி கேட்கிற, திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய அதிமுக அவங்க இங்க எதுவுமே செயல்பாடுகள் இல்லையா?
ரெண்டுமே ஊழல் பண்ணுற கட்சி, அப்புறம் எப்படி வந்து கேட்பாங்க?
ம். ஸோ மக்கள் வந்து முக்கியமான குறைகளை என்ன சொல்றாங்க? அவங்களுக்கான தேவை என்ன அப்படின்றத அவங்க சொல்றாங்களா?
அவங்களோட தேவை ஒரு ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து அலங்காநல்லூரை எடுத்துட்டோம்னா கூட்டுறவு சர்க்கரை ஆலை ஒன்று இருக்குது. அங்கே வந்து 12 வருஷத்துக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவு 12 வருஷத்துக்கு மேலே ஓடாமல் இருக்குது.
ம்.
அது என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவங்களுக்கு ஊதியம் கொடுக்காம இருக்காங்க, அவங்க வேலை பார்த்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
கரும்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, அவங்களோட விவசாயிகளுக்கு வந்து சம்பளம் கொடுக்காமனால நிப்பாட்டி வச்சோன்னா அது ஓடாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
மீண்டும் அதை திறந்தா எங்களோட சுற்று வட்டார மக்களோட வந்து சம்பளம் வந்து எங்களுக்கு நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்திக்கிறோம்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அந்த சர்க்கரை ஆலை பொறுத்தளவு. அடுத்து வந்து சாத்தியார் அணை, அங்கே வந்து தூர்வாரப்படாமல் இருக்குது. அங்கே அணையில் அதை தூர்வாரினா நான் பக்கத்தில் இருக்க கிராமப்புறங்களுக்கு பூரா தண்ணி நல்லா கிடைக்கும். இப்போ வந்து தண்ணி இந்த இது குடத்தை வச்சுட்டு ஒரு வண்டியை வச்சு தள்ளிட்டு போவாங்களா, அந்த நிலைமை தான் அந்த ஊர் சைடு இருக்கு.
ம். ஆமா. ம்.
நாங்கள் போய் பார்த்த அளவு பஞ்சம் இருக்கு.
ஓகே. தண்ணீர் பஞ்சம் அங்க இருக்கு.
அடுத்து கச்சக்கட்டியில பார்த்தோம்னா இந்த பூரா அந்த மலைகளை வெட்டி சுரண்டி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ம். நான் மதுரை மாநகரத்த எடுக்கும்போது ஓரளவு அவங்க அந்த குவாரிய எல்லாருமே மென்ஷன் பண்ணாங்க. சோழவந்தான்லயும் அந்த பிரச்சனை இருக்கா?
சோளம் வந்தாலும் நீங்க வாங்க, நானே கூட்டிட்டு போறேன், அதுக்கு ஆதாரமும் நானே கொடுக்குறேன்.
ம்.
அப்படியே சுரண்டு இருக்காங்க. எங்க அண்ணே சொல்ற மாதிரி பூமி தாயோட மார்பை வந்து அறுத்து நீங்க பண்றீங்களாடான்னு அவர் சொல்றாரு பாருங்க.
ம்.
யாருக்குன்னு தெரியல.
ம்.
இன்னி போற மக்களுக்கு வந்து இன்னி வர்ற நம்ம தமிழ் தலைமுறைகளுக்கு நிறைய பாதிப்பை கொண்டு வர்றதே இந்த டிஎம்கேவும் ஏடிஎம்கே நிறைய சுரண்டிட்டாங்க.
ம். அதான் சோழவந்தான்ல எந்த பகுதியில அந்த மாரி இருக்கு?
கச்சகட்டி அடுத்து எடுத்துட்டோம்னா இங்கனக்குள்ள காண்டிபன் கிரசரன்னு ஒன்று இருக்கு.
ம். சரிங்க.
அதுல வந்து அத்தான் பெரிய பஸ்ஸு உள்ள விழுந்தாலும் இந்த நூல் அளவு கூட தெரியாது, அப்படி கீழே தோண்டி வச்சிருக்காங்க.
ம். ஓகே. 5000 ஒரு 6000 அடி.
நாங்களே போய் கண் கூட பார்த்துருக்கேன். நான் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் நம்ம சொல்யூஷன் வரணும்னா நம்ம வரணும், இதுக்கு நம்ம தீர்வு காணண்டா நம்ம உண்மையிலே போய் மக்களை சந்திச்சு நம்ம இந்த 2026 ஜெயிச்சு ஏதாவது நம்மளோட மக்களுக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காண்டி நின்று இருக்கணும்.
ம். ம். இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யாருமே இந்த விஷயத்த வந்து அட்ரஸ் பண்றது கிடையாதா?
அவங்களே சேர்ந்து தானே ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி அவங்க தோண முடியும்?
ம். ஸோ அவங்களும் அதெல்லாம் ம்.
அவங்களும் சேர்ந்து தான் பண்றாங்க, கூட்டு களவாணிகளை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு அதை போய் தடுக்க முடியும் சொல்லுங்க அப்போ?
ம்.
எதிர்த்து நிற்கிறதா இருந்தா நம்ம அண்ணன் தான் நிற்பாரு, வேற யாரும் எதிர்த்து நிற்கவும் மாட்டாரு, போய் தைரியமா கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ இதே இது வந்து நம்ம அண்ணன் வந்துட்டு குரல் கொடுத்தாங்கன்னா அதை ஸ்டாப் பண்றதுக்கு இது இருக்கு. இப்போ சோழவந்தான் தொகுதியில் வந்து கவர்மெண்ட் காலேஜ் வேணும்னு மக்கள் வந்து கோரிக்கை விட்டுருக்காங்க.
சரிங்க.
நாங்கள் போய் கேட்டதில் வந்து ஆனால் வந்து இப்போ சுற்று வட்டார சோழவந்தான் தொகுதிக்குள்ள வந்து சுற்று வட்டாரத்தில் பார்த்தோம்னா கவர்மெண்ட் காலேஜ் எதுவுமே இல்லை.
ம். சரிங்க.
பிள்ளைங்க பூரா குழந்தைங்க பூரா எங்கே போகிறாங்கன்னா ஒன்று மதுரைக்கு போகிறாங்க, இல்லைன்னா இங்கிட்டு பெண்கள் கல்லூரின்னு நிலக்கோட்டை சைடு இருக்குது, அங்கே தான் போகிறாங்க.
சரிங்க.
ஆனால் அங்கே மக்கள் பூரா என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு சோழவந்தானுக்குள்ளே ஒரு கவர்மெண்ட் காலேஜ் வேணும்னு கேட்குறாங்க.
இடம்லாம் அணுகுறதுக்கு தொலைவா இருக்குன்றதுன்னு சொல்றாங்க.
தொலைவாக இருக்கிறதுனால கேட்குறாங்க. ஆனால் தரமான மருத்துவமனை கேட்குறாங்க, இங்கே வந்து இல்லை.
ம்.
மகப்பேர் மருத்துவமனைன்னு ஒன்று கச்சகட்டியில் இருக்குது.
மா. சுப்பிரமணியம் அமைச்சரா இருக்காரு. சிறப்பான மருத்துவ அமைச்சர். அவர் ஒரு மருத்துவமனை கூட கொண்டு வரலையா இங்க?
அவர் கொண்டு வரலன்னா அவங்கள தாங்க கேட்க முடியும். இப்படி நாங்கள் தான் நல்லாட்சி புரியுறோம் நல்லாட்சி புரியுறோம்னு யார் நல்லாட்சி புரியுறாங்க?
<laughs> இல்ல இங்க இருக்கக்கூடிய எந்த மருத்துவமனையிலும் தரமா இல்லையா? அரசு மருத்துவமனை.
தரமாவே இல்லை. வாங்க, நான் கூட வீடியோ எடுத்து கூட உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம். ம்.
ஒரு இந்த இங்கே வந்து பிணம் வந்து வச்சுருப்பாங்களே ஒரு அறை, பிணறையில் வந்து அங்கே ஒரு தரமான கருவி இது எதுவுமே இல்லை.
பிணாரை. ஓகே. மார்ச்சுவரி. ஓகே.
அந்த இடத்த பார்த்தாவே அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அதே இது அவங்க டிஎம்கேல இருக்கிற முக்கிய புள்ளிகளோட யாராவது இறந்து போனால் அந்த இதுக்குள்ளே விடுவாங்களா?
ம்.
அதில் அப்படி வச்சுருப்பாங்களா? அவங்களுக்கு மட்டும் என் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், மக்களுக்கு பூரா என் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீ வச்சுருக்கவங்க தரமான மருத்துவம் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும்ல. அவங்க கொடுக்கல. என்ன காரணத்தினால கொடுக்கணும்? அப்போ உன் குடும்ப அரசியலாக பண்ணிட்டு உன் குடும்பத்துக்கு மட்டும் சேர்த்து வச்சுட்டு போனால் மக்கள் வாக்கு போட்ட மக்கள் மட்டும் என்ன அவங்களுக்கு இழிச்சவாங்களா சொல்லுங்க பார்ப்போம். மருத்துவமனைன்னு கச்சகட்டியில் மகப்பேறு மருத்துவமனைன்னு போட்டிருக்காங்க.
சரிங்க.
சரியான ஆம்புலன்ஸ் வசதி இல்லை.
ம்.
அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு கருவின்னு சொன்னாலும் மருத்துவ வசதின்னு எதுவுமே இல்லை.
ம்.
கர்ப்பிணி பெண்கள் அதுவும் போல் பஸ் வசதியும் இல்லை. மக்கள் சொல்கிறது எல்லாமே மருத்துவம் போக வேண்டிய எங்களுக்கு பஸ் வசதியே இல்லை.
ஓகே.
அப்புறம் எதுக்கு இந்த எங்களுக்கு மருத்துவமனை, இது எதுக்கு எங்களுக்கு தேவையான்னு கேட்குறாங்க.
ஓகே. இப்போ நீங்க வந்து பெண் வேட்பாளரா இருக்கிறதுனால, பெண்கள் சார்ந்த என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கிறத உங்களால இந்த சோழவந்தான் தொகுதியில பார்க்க முடியுது?
இந்த டிஎம்கே பேசுகிறாங்க, பெண்ணுரிமை பற்றியெல்லாம் பேசுவாங்க.
ம்.
அக்கா கனிமொழி அக்கா பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க.
ம். ஆமா.
என்ன நாங்கள் வந்துட்டோம்னா, எங்கள் ஆட்சி வந்துட்டா நாங்கள் வந்து மதுபான கடைகளை நல்லா மூடிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை கடையை மூடினாங்க?
ம். 500 கடைன்னு நினைக்கிறேன். 500 கடை சொன்னாங்க.
500 கடைக்கு மேலே திறந்துருக்காங்க. எங்கனக்குள்ள 500 கடையை மூடிருக்காங்க.
ம். இல்ல, இல்ல.
நீங்கள்
மூடியிருக்காங்கன்றது அவங்க சொல்ற தகவல், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே.
மூடலைங்க. இப்போ இங்கேயே எடுத்துக்கோங்க, வாடிப்பட்டிக்குள்ளே இங்கிட்டு 2 கடை இருக்குது, அங்கிட்டு ஒரு கடை இருக்குது.
ம். ம். ஓகே. புதுசா திறந்திருக்காங்களா?
புதுசாக திறந்துருக்காங்கன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 வருஷமா இருக்கு.
ம். ம்.
இருந்தாலும் திமுக ஆட்சியில தான் 2 பேருமே தான் திறந்துருக்காங்களே.
திமுக ஆட்சிக்குள்ள தொறந்தத சொல்றீங்க. ம்.
2 பேரும் அதில் தானே லாபம் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
அப்போ திறக்காம என்ன பண்ணுவாங்க?
ம்.
காலையில் நாயா பாடுபடுறாங்க என் மக்கள் பூரா. அந்த அவங்க வீட்டுக்காரு காலையிலேருந்து நாயா கட்டட வேலையிலேருந்து கூலி வேலையிலேருந்து எல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் ஆனால் அந்த தொகையை வாங்கிட்டு போய் குழந்தைக்கு தான் குடும்பத்துக்கு செலவழிக்காம அங்கதான் இது பண்ணுறாங்க.
ம். ம்.
இதில் இந்த அக்கா வேற, கனிமொழி அக்கா வந்து பெண்ணுரிமை சகோதரிகளுக்கு வந்து இந்த டாஸ்மாக்கை மூடுனா அவங்களோட வாழ்க்கை வந்து தரம் வந்து உயரும் சொல்லி பேசுகிறாங்க.
ம். ம்.
எங்கனக்குள்ள இதெல்லாம் நடக்குது? மூடி எல்லாம் விதவைகளாக தான் ஆகிக்கிட்டு இருக்காங்க. எங்கனக்குள்ள மூடுனாத்தே அவன் இவன் குடும்பம் நல்லா முன்னேறி போகுமே.
ம்.
அந்த நிலைமைக்கெல்லாம் எதுவும் கொண்டு வரல. என்னை பொறுத்தளவு இங்கே வந்து மதுபான கடையை மூடணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
கண்டிப்பாக மூடுவோம்.
ஓகே. இந்த குடி பிரச்சனைய சொல்லிட்டீங்க.
ம்.
குடிநீர் கரெக்ட்டா வருதா? அந்த பிரச்சனைகள் வந்து சோழவந்தானுக்குள்ள இல்லைல்ல?
குடிநீர் வந்து சுத்தமான குடிநீர் இல்லை.
ம்.
ஏன்னா இங்கனக்குள்ளே போகிறா, நீங்கள் ஆற்று பார்த்துருப்பீங்க, இங்கனக்குள்ளே மேம்பாலம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே, அதிலே ஏகப்பட்ட கழிவு போகுது.
ம். ஆமா. ம்.
நல்லதும் போகுது, கெட்டதும் போகுது, எல்லா கழிவும் போடுறாங்க. அது ஆறு மாதிரியா இருக்குது சொல்லுங்க பாப்போம்.
ம்.
தண்ணிலே கலப்படம் நிறையா பண்ணுறாங்க. நிறையா நோய் வேற இப்போ வருது, காய்ச்சலுக்கு டெங்கு காய்ச்சல் அது இதுன்னு ஹாஸ்பிட்டலில் போய் நிறையா அட்மிட் ஆயிருக்காங்க.
ம். ம்.
தரமான குடிநீர் இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த இப்போல்லாம் ஒரு பொண்ணு வந்து இறந்து போயிட்டா சாணாம்பட்டியில். அதை வந்து ரோட்டில் போட்டுக்கிட்டு மறியல் பண்ணிக்கிட்டு அந்த போலீஸ்காரங்க கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஓடிச்சு முந்தானேத்து.
என்ன காரணமா?
அது என்ன காரணம்னு போலீஸ்காரங்க நாங்கள் கேஸ் எடுக்க மாட்டோம், நீங்கள் மேலே அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
டிஜி ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு இவங்க கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்கன்னு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மக்களுக்கு பாதுகாப்பே இல்லாத அரசியல்னு சொல்லுவேன் டிஎம்கேவை நான்.
ம். இப்போ சோழவந்தான்ல மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு? தொழில் வளர்ச்சி அந்த மாரி ஏதாவது இருக்கா? ஸோ அந்த மாரியான விஷயங்கள அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
தொழில் வறட்சி இருக்கு மக்கள்கிட்ட, ஆனால் வந்து அதை அவங்க பதப்படுத்துறதுக்கு தேவையான எதுவுமே இல்லை.
ம். ம்.
இப்போ வந்து சுற்று வட்டாரத்தை இங்கனக்குள்ளே சோழவந்தானுக்குள்ளே எடுத்துட்டோம்னா வெத்தலை, கொய்யா, வாழை, இது நெல், இது பூராமே இங்கனக்குள்ளே. பாலமேடு எடுத்துட்டோம்னா கொய்யா அதுக்கு பூரா சாகுபடி பண்ணுறாங்க.
ம்.
அதை பதப்படுத்துறதுக்கு தேவையான இடம் கேட்குறாங்க. அது மக்கள் கேட்டு எத்தனையோ எழுதி கொடுத்து முறையிட்டு பார்த்தாங்க, கவர்மெண்ட்டை எதுவுமே பண்ணலை.
ம். இப்ப இந்த தீபாவளி காலகட்டங்கள்ல தஞ்சை டெல்டா பகுதிகள்ல நெறைய நெல்லு முளைச்சு போனது பெரிய குற்றச்சாட்டா வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட அதே மாதிரியான தேவைகள் இங்கேயும் இருக்குன்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா அது பெருசா ஒண்ணும் வெளிய தெரிஞ்ச மாரி இல்லையே!
ஏன்னா இப்போ கூட கருப்பட்டி பகுதியில் வந்து இப்போ நெல் அறுவடை பண்ணாங்க.
ம்.
அந்த மக்கள் வந்து கவர்மெண்ட்டு வந்து எடுத்துட்டு போகணும், எங்களோட நெல் மூட்டையை வந்து கொள்முதல் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
கொள்முதல் பண்ணணும். ம்.
அதை எடுக்காமல் இருந்துட்டு சும்மா தார்பாய் மூலியமாக மழை பெய்யறதுனால மூடி வச்சு அதில் விளைஞ்சு போய் எல்லாம் அப்படியே முளை விட்டு அப்படியே கிடக்குது.
ம். ம்.
அதை மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
சரி.
எங்களுக்கு சரியான நாங்கள் கொள்முதல் பண்ணதுக்கு எங்களுக்கு கூலி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூட்டைக்கு இவ்வளோன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது கவர்மெண்ட் எடுக்க மாட்டேங்குது. ஏன் டாஸ்மாக்கு பாதுகாப்பு தந்து குளிர் அறையில் வச்சிருக்க நம்ம கவர்மெண்ட்டு ஏன் நம்மளுக்கு நெல்லுக்கு மட்டும் பண்ண மாட்டேங்குது?
திமுக எம்எல்ஏ தான் உங்க தொகுதியில இருக்காரு.
ம்
திமுக அமைச்சர்களுமே தொகுதிய வந்து கண்காணிக்கணுங்கிறது ஒரு முக்கியமான வேலையா தான் இருக்கும்.
ம்.
ஸோ நீங்க சொல்ற மாதிரியான விவசாயிகளுடைய பிரச்சனைய அவங்க பெருசா எடுத்துக்கிறது இல்லையா?
எடுத்துக்கலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இதுலயே கருப்பட்டி பகுதியில் உள்ள அம்மச்சியாபுரம்ன்ற ஒரு கிராமத்துல வந்து குடிநீர்ல வந்து மலம் கலந்துட்டாங்கன்னு எங்களுக்கு நாங்கள் டிவியில் நியூஸ் பார்த்தோம்.
ம். இந்த வேங்கை வயல்ல மாரி இங்க நடந்திருக்கு.
அதுங்க அங்கே மாதிரி இங்கே நடந்துச்சு.
ம்.
நாங்கள் பார்த்தோம். அங்கே பார்த்துட்டு நாங்கள் போய் மக்களை சந்திக்கிறதுக்கு போனோம். போகிறப்போ அந்த ரோடு வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த ரோட்டில் போகும்போதுலே அவங்க சொல்கிறாங்க, அந்த பஸ் வசதி இல்லைன்னு ஒரு பாட்டியம்மா சொன்னாங்க. சரி, பஸ் வசதி இல்லை.
நல்லா இருக்கிற ரோட்ல பஸ் வசதி இல்ல.
அங்கே போய் குடிநீர் தொன்னில வந்து என்ன மலம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தூய்மை செஞ்சு அது தண்ணி ஏற்றி விடுவாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆமாக்கா இது வந்து மலம் தான், நான் என் கையில் அள்ளி பார்த்து நான் அது உடனே, ஆனால் யார் பண்ணான்னு தெரியலை, இதை பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க, யார் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம்.
ம். ஓகே.
அங்கே உள்ள கிளர்க்குலேருந்து எல்லா பேருமே சொல்லிட்டாங்க.
ம். ஆனா இதுக்கு கேஸ் போடப்பட்டிருக்கா அந்த மாரி ஏதாவது தகவல்?
கேஸ் போடலை, போலீஸ்காரங்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நாங்கள் பார்க்குறோம் விசாரிக்கிறோம் அப்படின்றதோட விட்டுட்டாங்களாம்.
ஆ.
விட்டுட்டாங்க. அப்புறம் நாங்கள் போய் கேட்டோம்.
ம்.
நாங்கள்
வேங்கை வயல்லயுமே கேஸ் போடுறதுக்கு ரொம்ப நாள் இழுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் கேஸ் போட்டாங்க. இங்க கேஸே போடலங்கிறீங்க.
போடலை, விசாரிக்கிறேன்னு மட்டும் சொன்னதோட இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
இப்ப அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள் இந்த பர்ட்டிகுலர் கம்யூனிட்டிங்கிற மாரியா இருக்கு.
பர்டிகுலர் கம்யூனிட்டி தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டி மட்டும்தான் இருக்காங்க அங்கே.
பட்டியல் சமூகத்த சேர்ந்தவங்க தான் இருக்காங்க.
அவங்க இருக்காங்க. இருந்தாலும் அதை போய் நாங்கள் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இதை வந்து மூடி மறைக்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
நாங்கள் விடலை, ப்ரெஸ் மீட்டோட போயிட்டு நாங்கள் கேட்டோம்.
ம்.
நாங்கள் போயின மறு நிமிஷமே அடுத்த நாளே வந்து டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேலேருந்து எல்லாம் போயிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் போய் ஒரு பைப்பு மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒழிய வேற எதுவும் பண்ணி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
வழக்கு போட்டாங்களா இல்லையா? போடல.
வழக்கு இன்னும் போடலன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க எங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு அத்திப்பட்டி கிராமமாக தான் நாங்கள் அங்கே இருக்கோம், எங்களுக்கு முறையான பஸ் வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை.
ம். ம். நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த மாரி செல்வராஜுடைய படத்துல வந்து ஒரு ஊருக்கு பஸ் இல்லன்னு சொன்ன மாரி, அந்த மாரியான ஒரு விஷயத்த தான் சொல்றீங்க.
ம் இருக்குண்ணா. இப்போ வந்து நமக்கு தெரிஞ்ச அளவு இந்த ஊர் அம்மச்சியாபுரம், நமக்கு தெரியாத ஊர் எத்தனையோ, இனி போனாதான் நமக்கு தெரியும் நம்மளோட மக்கள்.
ம். ம். சரிங்க. ம்.
இப்போதான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இனி போக போக தான் மக்களோட பிரச்சனை என்னான்னு தெரியும்.
சரிங்க. வாடிப்பட்டி தொகுதியில உங்களுடைய மக்கள் சந்திப்ப இப்ப தொடங்கியிருக்கீங்க.
ம்.
சரி, இப்ப மற்ற கட்சிகளுக்கு வாக்களிக்கக் கூடாது. எனக்கு வாக்களிக்கணுன்றதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கும் இல்லையா? மக்கள்ட்ட சொல்லுவீங்க இல்லையா? அது என்னென்னலாம் இருக்கு?
என்னான்னு இருக்குன்னா, இப்போ வந்து எவ்வளவோ சுரண்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் சுரண்டுறதுக்கு வரல, என் மக்களோட தரத்தை வந்து நாங்கள் உயர்த்தி கொண்டு போகணும்.
ம். ம்.
எல்லாத்துலேயும், விவசாயம் சார்ந்ததுலேயும் சரி, படிப்பு வசதிலையும் சரி, தரமான மருத்துவம் சரி, எல்லாத்துலேயும் நாங்கள் மக்களை உயர்த்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அதுக்காண்டி மக்கள்கிட்ட போய் பாடுபட்டு கேட்போம். இப்போ ஆடு மாடை வந்து மேய்க்கிறதுக்கு வந்து மலை மேலே விட மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்க மக்கள்.
ஆமா.
நாங்கள் போய் இந்த பெருமாள் பட்டினுக்குள்ளே இருக்குன்னா அவங்கக்கிட்ட போய் அங்கே ஒரு பையன் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான்.
ம்.
நான் பணவதை வந்து நட போயிருந்தோம்.
சரி.
அந்த கம்மாயில் வந்து பணவதை நம்ம நட்டுடலாம்னு சொல்லிட்டு நம்ம கட்சிக்காரங்களோட எல்லாம் செய்கிறதுனால போய் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
ம். நாம் தமிழர் கட்சி இயல்பா செய்யறது வேலை. ம்.
அங்கே ஒரு பையன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு, அக்கா இதுக்கு இந்த மலைப்பகுதியில் வந்து எங்களை வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு விட மாட்டேன்றாங்க, அண்ணே சீமான் அண்ணையன் பண்ண மாதிரி நீங்கள் எங்களுக்கு பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி இங்கேயும் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க.
சரி. ம். ம். அந்த தேனி மாவட்டத்துல பண்ண மாரி இங்க வேணும்னு கேட்குறாங்க.
இங்கே மட்டும் இல்லை, இந்த கோரிக்கை என்கிட்ட விட்டுருக்காங்க.
உண்மையாவே அந்த கோரிக்கை வருதா? எந்த பகுதி சொன்னீங்க?
பெருமாள்பட்டி இங்கனுக்குள்ள வாடிப்பட்டியில்.
ஓகே.
அதே மாதிரி சிறுமலை, பாலமேடு, வளையப்பட்டி இந்த சைடு பூராமே மாடை வந்து மலையில ஏற்றணும்னா அவங்க குறிப்பிட்ட தொகை கேட்குறாங்க.
ஆ. ம். ம். யார் கேட்குறாங்க?
அங்கே அந்த இடத்துல இருப்பாங்கல்ல ஒரு நபர் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கூட நான் உன்னை மேலே ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டு கேட்டுட்டு ஏற்றுறாங்களாம்.
அனுமதிக்கக்கூடிய நபர்கள். ம்.
எல்லாம் அவங்களே சொல்கிறாங்க, இது நமக்கு சொந்தமான இந்த மலையில போய் மாடு மேய்க்கிறதுனால இவங்களுக்கு என்னக்கா பிரச்சனை, காசு கொடுத்து தான் நாங்கள் ஆடு மாடை மேய்க்கணுமா அப்படின்னு எங்ககிட்ட கேட்குறாங்க.
ம். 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 அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் அழிஞ்சிரும்லாம் சொல்றாங்க.
அது என்ன உயிரினம்? அந்த உயிரினத்தை எதுக்கு அழிப்பாங்க? போய் ஆடு மாடு போய் அழிக்க போதும், மனுஷன் போய் அழிச்சா பத்தாதா?
ம். ம். ம்.
இவங்க வேட்டையாடி தின்னுக்கிட்டு கிடக்குறானுங்க.
ம். ம்.
இதுல போய் நம்ம ஆடு மாடு போய் அழிக்க போதா? அது போய் ஒரு பொருளை வந்து நல்லா வளர்த்தா செய்யும்.
ம். ஓகே. ஸோ தேனி மாவட்டத்துல இருக்கிற மாரியான ஒரு கோரிக்கை இங்க வாடிப்பட்டியிலும் இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கு. அதுவும் போல் பஸ்ஸு வசதி வந்து இப்போ வாடிப்பட்டிக்குள்ளே எடுத்தோம்னா மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நைட் நேரத்தில் பைபாஸில் போயிடுது, ஆனால் உள்ளே வராது, வாடிப்பட்டிக்குள்ளே வராது.
ம். ம்.
அதனால் அதை வேற ஒரு கோரிக்கையாக கேட்டிருக்காங்க.
ம்.
என்ன மக்களுக்கு, இங்கே உள்ள மக்களுக்கு என்ன தரமான மருத்துவம், கல்லூரி வேணும், நல்லா விவசாய நிலத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க.
ம். சரி.
தரமான மருத்துவம்.
இப்போ திமுக வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு 5 பெண் வேட்பாளர் கொடுத்தாங்க. அதிமுக ஒரு 7 கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெண் வேட்பாளர்கள் கொடுக்குறது ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி 117 பெண் வேட்பாளர்கள் கொடுக்குறீங்க. பெண்களை வந்து முன்னிறுத்துறாங்களா அல்லது திணிக்கிறாங்களா? ஏன்னா சில இடங்கள்ல வந்து திணிக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் வருது. ஸோ நாம் தமிழர் கட்சி பெண்களை முன்னிறுத்துகிறதா திணிக்கிறதா?
எனக்கு தெரிஞ்சளவு வந்து டிஎம்கேயும் சரி ஏடிஎம்கேயும் சரி பெண் வேட்பாளரை வந்து அவங்க வந்து நிப்பாட்டினது கிடையாது, அவங்கள முன்னிறுத்துறதும் கிடையாது.
ம். ம். ம்.
பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசிட்டு அவங்கள இப்போ ஒரு குடும்பத்தில் ஆண் ஆதிக்கம்ன்ற மாதிரி அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
கட்சியில் ஆணாதிக்கம் பண்றாங்க.
ஆமாம், கட்சியிலே அவங்க ஆண் ஆதிக்கம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துலையும் சரி, குடும்பத்தில் நடத்துகிறாங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் கட்சியில் நடத்துகிறாங்க.
ம். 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 ம்.
எங்கள் கவுன்சிலர் மேயர் இவங்களை கூட ஒரு இதாக தான் நடத்துகிறாங்க.
ம்.
ஊராட்சி மன்ற தலைவரை கூட ஜாதி ரீதியாக வந்து அவங்கள பேசி நிறையா வீடியோ நம்ம வலைத்தளங்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ஆமா.
அப்படின்னு இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்கள சொல்ல சொல்லுங்க, அப்போ நாம் தமிழர் கட்சி பெண்களை வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லி எடுத்து காமிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அண்ணனோட வளர்ப்பு அப்படி.
ம்.
பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிற ஒரே அரசியல் எதுன்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி அரசியல் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
சரிங்களா? எங்களை வந்து என் ஆண் வேற பெண் வேறன்னு வந்து பார்க்குற கட்சி எங்கள் கட்சி இல்லை.
ம்.
ரெண்டு பேருமே ஆணும் பெண்ணும் இரண்டுமே சமம் நடத்துகிற கட்சி எங்கள் கட்சி. அதனால தான் அண்ணன் 117 ஆண் வேட்பாளர்கள், 117 பெண் வேட்பாளர்கள். எங்களை முன் நிறுத்தணும், பெண்கள்னால எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்றத வந்து அண்ணன் உணர்த்திருக்காங்க.
ம்.
எடுத்துக்காட்டு நம்ம வேலுநாச்சியார், குயிலி இவங்களை பற்றி தெரியாத என் வீட்டிலே ஒரு வேலுநாச்சியார் இருக்கா.
ம். ம். அப்படிங்களா?
அவளுக்கு வேலுநாச்சியாரை பற்றி பேசுறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நல்லா அவங்கள மாதிரியே வேஷம் போட்டு எல்லாம் பேசியிருக்காங்க, அண்ணனுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால நான் எப்படி இருக்கணும், என் பிள்ளைங்க அப்படிதான்.
ம். ம்.
பெண்களை வந்து முன்னிறுத்தணும், அதுதான் எங்கள் கட்சி.
ம். ஓகே.
சோழவந்தான் தொகுதியில் வந்து 1962 பிறகு எந்த ஒரு பெண் வேட்பாளருமே நிறுத்தப்படலை.
ம். ம்.
நான் மட்டும்தான், நாம் தமிழர் ஜெயித்ததோடும் சரி, இன்ன வரைக்கும் யார் பெண் வேட்பாளரை நிறுத்தப்படலை.
62ல ஒருத்தன் ஜெயிச்சதோட சரி. ம்.
முதல்ல நிறுத்துறது எங்கள் அண்ணன் தான்.
ம்.
நாம் தமிழர் கட்சியில் பெண் வேட்பாளர் வந்து நிற்கிறது நான் நிறைய சாதனைன்னு தான் நினச்சிருக்கேன். நான் இத்தனை ஆண் ஆதிக்கத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வேட்பாளர் நிற்கிறது எனக்கு ஒரு தைரியமாக தான் இருக்கு.
ஓகே. ஓகே. ஒரு அரை நூற்றாண்டுக்கு பிறகு ஒரு பெண் வேட்பாளரா களமிறங்குறீங்க.
ம்
இப்போ நாம் தமிழர் கட்சி முருகனை முப்பாட்டன்னு சொல்லி அவர் வீட்டு வாசல்ல ஒரு சின்ன முருகர் சிலையெல்லாம் வச்சு அவங்க வழிபாடெல்லாம் நடத்துனாங்க.
ம்
ஸோ அதுக்கு பிறகு பாஜக எடுத்தது. பாஜக வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி பாஜகவுடைய பி டீமா? நீங்க வந்து அதெல்லாம் நம்புறீங்களா? அந்த அந்த விமர்சனத்தை எப்படி பார்ப்பீங்க?
நீங்க சொல்றது எனக்கு சிரிப்பாக தான் நான் வருது.
ம்.
இருந்தாலும் எங்க அண்ணன் வந்து எங்க முப்பாட்டனை தூக்குன பின்னாடி தான் அவர் தூக்குனாரு.
ம்.
ஏன் பூராமே தமிழ் பாட்டனை முப்பாட்டனை பத்தி நினைக்கிறவங்க பூராமே இருக்கிற ஒரே இது தமிழ்நாடு மட்டும்தான்.
ம். ம்.
எங்க தூக்குனா யாரை தூக்குனா இங்க நடக்கும் அப்படின்றத நினைச்சு தான் பிஜேபி தூக்கியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா ஒன்றும் இது பண்ண முடியாது. ஏன்டா எங்க அண்ணன் எச்சிலுக்கு பின்னாடி வந்தவங்க தான் இந்த பிஜேபி. சரிங்களா? முருகனை தூக்குனது முப்பாட்டன் இப்படித்தான் என் முருகன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்ததே என் அண்ணன் தான்.
ம். இல்ல இப்போ அவங்களும் தூக்குறாங்க, நீங்களும் தூக்குறீங்க. உங்களுக்கு எப்படி ஓட்டு வரும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஓட்டு போயிடாதா?
எப்படி ஓட்டு போகும்?
முருகர் அவங்களும் தூக்கும்போது முருகருடைய பக்தர்கள்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்களா?
ம் சரி, கிருஷ்ணன் தூக்கிட்டு நாங்கள் போனால் எங்களுக்கு அவங்க நார்த் இந்தியனில் வந்து எங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா?
அதுக்கு வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லைல்ல. அதே மாதிரி தான் அவங்க இங்கே எங்கள் முப்பாட்டன் தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு எப்படி இங்கே வாக்கு கிடைக்கும்?
ம்.
கிடைக்குமா? கிடைக்காது. என்ன அத்ததே நீ கொடி தூக்கு, இங்கே வந்து தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் இருக்கிற தட்டிக்கு இந்த பிஜேபி உள்ளே வராது, வரவும் விடவும் மாட்டார் எங்கள் அண்ணன்.
ம். ம். இல்ல நீங்க இவ்வளவு காட்டமா விமர்சிக்கிறீங்க.
ம்
ஆனா அவங்க பாஜக பி டீம்ன்ற விமர்சனத்தை உங்க மேல வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
பிடிஎம்மை வச்சுட்டு போட்டும், அதை பற்றி நாங்கள் கவலையே படலையே.
ஓகே.
எதுக்கு கவலைப்படணும்?
நீங்க பாஜக எதிர்ப்பீங்க.
இப்போ மட்டும் இல்லை, இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து என் அண்ணன் ஏற்றுக்கிட்டே இருக்காங்க.
ம். திமுக கிட்ட காசு வாங்கிட்டீங்கன்னு இன்னொரு பக்கம் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு.
ம்
திமுக கிட்ட எவ்வளவுதான் வாங்கினீங்க? உங்களுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா?
ஆமாங்க, இப்போதே 1 கோடி ரூபா வாங்கிட்டு வந்து உள்ளே வச்சிருக்கோம். நீங்கள் வேற ஏன் ஒரு கட்சியை நாங்கள் நடத்துறதுக்கே அங்கங்கே என் அண்ணன் தம்பியை கிட்ட ஒரு ஒரு உதவித்தொகையா கேட்டு இந்த மாதம் சந்தா கொடுங்க அப்படின்னு கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்க.
ம். ம். ம்.
அவங்க அவங்க பிள்ளைங்க உணர்வு பூர்வமா கொடுக்குறாங்க தொகையை, மாதம் மாதம் கொடுத்து நாங்க அதுல கட்சி வளர்க்குறோம்.
ம். ம்.
இவங்க பெட்டி தூக்கு கொடுக்குறாருன்னா இந்நேரம் எங்க அண்ணன் எங்கேயோ போயிருப்பாரு, அவர் நல்லா இருந்திருப்பாரு.
ஓகே.
எதுக்கு தனித்து போட்டிடுறாரு? நான் தனித்து தான் போட்டியிடுவேன், என் மக்களுக்காண்டி நான் தனித்து கூட்டணியே வைக்க மாட்டேன்னு போராடுறவர் எப்படி நீங்க அவர் பெட்டி வாங்கியிருப்பாரு நீங்க சொல்றீங்க?
2026ல போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. உங்களுக்கு தெரியும்ல?
எனக்கு சிரிப்பாதாங்க வருது. இந்த அல்லற சில்லற இருக்கு பாருங்க, தற்குறின்னு எங்க அண்ணன் சொல்ற மாதிரி அணில் கூட்டம் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அதாவது தம் படத்தை பார்த்துட்டு அரசியல் செய்யறதுக்கு வந்தவங்க மத்தியில நம்ம மக்களோட நிலைமையை பார்த்து அரசியல் பண்ண வந்திருக்காரு எங்க அண்ணன்.
ம். ம். அவர் மக்கள்லாம் சந்திக்கிறாரு, அவ்வளவு கூட்டம் கூடுது, ஓட்டெல்லாம் மாறும்னு சொல்றாங்க.
சரிங்களா? எதுக்காண்டி ஓட்டம் மாறுன்றீங்க நீங்க? யாரு போடுவான்றீங்க நீங்க?
அவரு கூட்டம் இந்த கூடுறாங்கல்ல கூட்டம், கூட்டத்துல ஒவ்வொருத்தரும் ஓட்டா போடுவாங்களாம்.
அந்த கூட்டத்துல இருக்கவங்க யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருடைய தொண்டர்கள். ஆ.
தொண்டர்கள்லாம் இல்லைங்க, இப்ப படிச்சுக்கிட்டு இருக்க பசங்க, சின்ன சின்ன பசங்க.
ம்.
நான் இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ம்.
என் கடைக்கு நான் ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சிருக்கேன்.
ம். சரி.
அதுல வந்து சில பெண் பிள்ளைங்க வருவாங்க.
ம்.
இப்பதான் ரீசெண்டாக ஓட்டு போட போகுதுங்க.
ம்.
என்ன காரணத்துக்காண்டி நீ ஓட்டு, நீ இப்ப வர எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன்டா, நாம் தமிழர் கட்சியில நான் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நிக்கிறேன், அக்காவுக்கு ஓட்டு போட்டுறான்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
இல்லக்கா, நீ உங்களை பிடிக்கும், இருந்தாலும் நான் விஜய்க்கு தான் போடுவேன், டிவிகேக்கு தான் போடுவேன்னு.
ம். ம்.
அதுல என்னப்பா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு, எனக்கு விஜயை பிடிக்கும் உட்காந்து ரசிக்கிற கூட்டம் தான் விஜய் கட்சியில இருக்கிறாங்க ஒழிய தமிழ் இனத்தோட அந்த நம்பிக்கையை வந்து யார் மக்கள்கிட்ட இல்லை.
ம். ம்.
சரிங்களா? அதுக்கு பூரா ரசிக்கிற கூட்டம் போயிரும், அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ விஜய் அவர்கள் வந்து ஒரு பெரிய த்ரெட்டாவோ, அவர் நிறுத்துற வேட்பாளரை வந்து ஒரு பெரிய இதாவோ நீங்க பார்க்க மாட்டீங்களா?
ஏன் அவர் ஒரு மேடையில பேசியிருந்தார்ல, நம்ம மதுரை மாவட்டத்துக்கு பூராமே மதுரை மேற்கு வடக்கு தெற்கு சோழவந்தான் எல்லாத்துலயும் நான் தான் நிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்ல.
ம். ம். ஆமா.
சரி வந்து நிக்கட்டு பாப்போமே எப்படின்னு எதிர்கொள்ற தயாரா இருந்துட்டோம்.
ம். நீங்க எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்க.
எப்பயுமே அன்னை என்னைக்கு என்ன வேட்பாளர் சொன்னாங்களோ அன்னைக்கே நாங்க எதுக்குற யாரா இருந்தாலும் பயப்பட மாட்டோம்.
ம். ம். ஓகே. இப்போ சோழவந்தான்ல உங்களுடைய சுற்றுப்பயணத்தை, அந்த மக்களை சந்திக்கிற பயணத்தை தொடங்கியிருக்கீங்க.
ம்,
ஸோ வெற்றிகரமாக நீங்க மக்களை சந்திச்சு உங்களுடைய பயணத்தை தொடர்ந்து அரசியலும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நேர்காணலில் நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.